Keddiye kili உதுவும் ஒரு கதையாட்டு. யூகே மெயின் ஏர்போர்ட் ஹீத்ரோ ஏர்போர்ட்ல இருந்து சிங்கப்பூருக்கு போக போகிறேன். ஏன் சிங்கப்பூருக்கு போக போகிறேன்னா, என்னோட படித்த ஒரு நண்பன், நீண்ட காலத்து நண்பன் ஒரு ஆள், ஒரு தொழிலதிபரை சந்திக்க போகிறேன். அவர் ஊரில் இருந்து வரார், ஈழத்துல இருந்து அவர் வரார், நான் இங்கே இருந்து போகிறேன். ரெண்டு பேரும் போய் சந்திச்சு கனகாலத்துக்கு கூட சந்திக்க போகிறோம். நிறைய விஷயங்களை வேண்ட போகிறோம். அதோட சிங்கப்பூரில் என்னென்ன அனுபவங்கள் கிடைக்குதோ அவ்வளோ அனுபவத்தையும் உங்களுக்கு காணொலியாக தரேன். ஓகே, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். உள்ளுக்கு நிற்கிறேன். ஓகே, லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. போர்டிங்கை போட்டுட்டு இங்கே இருந்து சைனாக்கு போய் சைனாவில இருந்து அப்படியே சிங்கப்பூருக்கு போக போகிறேன். வாங்க உள்ளுக்கு போவோம். அப்படி இருக்கட்டும். ஃப்ளைட்டுக்கு ஏறியாச்சு. போய் பார்ப்போம் சைனாக்கு. போய் சைனாக்கு போவோம், அதுக்கு பிறகு சிங்கப்பூருக்கு போவோம். ஒரு மாதிரி சைனாக்கு வந்தாச்சு. சைனாக்கு இறங்கியாச்சு. சைனா உள்வளத்தை பார்ப்போம் போய். சைனா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸ்டாஃப் போகிறதுக்கு உரியது, ஸ்டாஃப் போகிறதுக்காக நாங்கள் போனோம் அந்த பக்கம் இமிக்ரேஷனுக்கு. இப்படி போய் நான் டிரான்சிட்டுக்கு போனோம். சைனா ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ள டியூட்டி ஃப்ரீ கடையை பாருங்க. இதுதான் நம்மளோட கேட் இருக்குது. எந்தெந்த ஃப்ளைட்டு எந்தெந்த நம்பரில் இருக்க மாட்டேன். E2, E24 அப்படி எல்லாம் அதிலே இருக்கு பாருங்க. இது மட்டும் இந்த ஏர்போர்ட்டை சுற்றியே ஃபுல்லாக இது இருக்குது. அவங்களோட என்ன சொல்கிறது, கேட்டு மேலுக்கு வர கேட் நம்பரை போடுறாங்க. இப்போ சைனீஸ் எழுத்துல போடுறாங்க, அப்புறம் இங்கிலீஷில் போடுறாங்க.
不知道这个事儿，我妈。
ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு தாமரை குளம் ஒன்றை செய்து வச்சுக்கணும் பாருங்க. சைனா ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு. சைனா ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு தாமரை குளங்கள், மீன் எல்லாம் வச்சு தண்ணி பாயிற மாதிரி. அப்படியே இந்த பக்கம் கடைகள், கடைகள், சாப்பாடு கடைகள் அதெல்லாம் பட்டு பூ மரங்களை பாருங்க. ஐந்தூரியம், ஐந்தூரிய பூ மரங்கள். எங்கட என்ன சொல்கிறது, எக்ஸோரா எக்ஸோரா பூக்கன்றுகள், குரோட்டங்கள் எல்லாம் வச்சு ஒரு வித்தியாசமாக மைண்ட் ரிலாக்ஸாக வெயிட்டிங்கில் இருக்கிறார்கள். மைண்ட் ரிலாக்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு வச்சுக்கிறாங்க. சைனா ஏர்போர்ட்டுக்குள்ள உள்ள டாய்லெட்டை பாருங்க. இது என்ன போட்டு
No, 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 no.
குந்தி இருக்கிற மாதிரி இதை குந்தி இருக்க வேண்டாம். மேலே ஏறி இருந்து குந்தி இருக்க பார்க்க சொல்லி பார்த்தா இருக்கு.
பாதுகாப்பட்டுலாம் கூடாது. இவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறாங்க பாருங்க. சைனா அந்த க்ளீனிங்கை பாருங்க. வேர்ஜின் ஏர்போர்ட்டை பாருங்க, என்ன அழகா வச்சுக்கிறாங்க வந்து சைனாக்காரன். ஓகே, இங்கே பாருங்க, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு சிங்கப்பூருக்கு போகிறக்காண்டி சைனாவிலேருந்து போயிட்டாச்சு. இது வந்து நல்ல பெரிய ஃப்ளைட் தான், அதே ஃப்ளைட் தான். என்ன சைனா ஏர்லைன்ஸே பாருங்க, சீட் எல்லாமே நல்ல நல்ல பெரிய பெரிய சீட் நல்லா இருக்குது. அப்போ நீங்களும் லண்டன்லேருந்து சிங்கப்பூர் போனீங்கன்னா சைனா ஏர்லைன்ஸில் நம்பி டிக்கெட் புக் பண்ணலாம். சீட் நல்ல பெரிய சீட், நல்ல விட்டு வீதியான இடம் இருக்குது, மற்ற அழகாகவும் இருக்குது. என்ன ஃபுல்லாக சைனாக்காரராக தான் இருக்கிறாங்க. எங்களுடைய ஆட்கள் சரியான குறைவு குறைவில் இல்லை, அரிது. ஓகே, வாங்க போ. சிங்கப்பூருக்கு இறங்கியாச்சு. சிங்கப்பூருக்குள்ளே இறங்கியாச்சு. Singapore airport. இந்த சிங்கப்பூருக்கு தான் முதல் முதல் நான் வெளிநாடுன்னு சொல்லி பார்த்த நாடும் இந்த சிங்கப்பூர் தான். அதே ஏர்போர்ட்டுக்குள்ளே 2012 ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா திருப்பி இப்போ 2025ஆம் ஆண்டு அதே ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து இறங்கிக்கிறேன். வாங்க அங்கே போய் பார்ப்போம். என் நண்பன் இந்த இதில் தான் எனக்கு ரூம் புக் பண்ணிக்கிறான், நோ ஹோட்டல்னு சொல்லி வந்து நல்ல பெரிய பெட்ரூம், நல்ல பெரிய ரூம். இரவு 12 மணி ஆகிட்டு வந்தேன் நான். அப்படியே என் லக்கேஜ் இருக்குது. அப்படியே வாஷ் ரூமை பாருங்க, நல்லா இருக்குது. நின்று குளிக்கிற செட்டப்பில் இருக்குது. அப்படியே வந்த டயர்ட். அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமில் நிற்கிறாங்க. எனக்கு அது தனி ரூமுண்ட புக் பண்ணி தந்திருக்கணும். லிட்டில் இந்தியான்ற இடத்துல புக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துக்கு பேர் வந்து லிட்டில் இந்தியா. கூட இந்தியன் ஆக்கள், தமிழ்நாட்டு ஆக்கள்லாம் அந்த ஏரியாவில் கூட. இதுதான் ஹோட்டல், நோ ஹோட்டல். வேறு என்ன, படுத்து நித்திரையை கொண்டுட்டு நாளைக்கு விடிய மிச்சத்தை அப்டேட் பண்ணுறேன்.